ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகும் பொழுது குடல்ல வாயு ஏற்படும். இந்த வாயு அதிகரிக்கும் பொழுது வெளியேறத் தொடங்கும். பெரும்பாலும் இது நாற்றத்தை உண்டு பண்ணாது. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் இது அதிக நாற்றத்தோட வாயு வெளியேறும். இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். உடல் கழிவுகள் வெளியேறாம குடலிலேயே தங்கியிருக்கும் பொழுது இப்படி நாற்றத்துடன் கூடிய வாயு வெளியேறும். இதனால பொது இடங்கள்ல நீங்க சங்கடங்களை எதிர்கொள்ளலாம். பொதுவாக வாயு வெளியேற்றம் என்பது ஒரு நாளைக்கு பத்திலிருந்து இருபது முறை வெளியேறுவது நார்மலானது. இந்த வாயு வெளியேற்றத்துல பல வகைகள் உண்டு. இதுல ஒரு சதவிகிதம் சல்பர் வெளியேறும். இதனால தான் வாயு வெளியேறும் பொழுது துர்நாற்றம் வருது. நீங்க வெளியே செல்ல தயாராகி கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய டயட்ல சோடா மற்றும் கார்பனேட்டட் பானங்களை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுது. நீங்க வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது தவிர்க்க முடியாம சோடா மற்றும் கார்பனேட்டட் பானங்களை குடிக்கும் பழக்கம் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்க. இதனால வாயு பிரச்சனை மட்டுமல்ல, வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் வரலாம் என சொல்லப்படுது. அதுபோல நம்ம சாப்பிடக்கூடிய உணவை மென்று சாப்பிட வேண்டும். அவசர அவசரமாக சாப்பிடும் பழக்கம் இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. பொறுமையா மென்று சாப்பிட வேண்டும். அதுபோல பேசிக்கொண்டே சாப்பிடும் பழக்கத்தையும் தவிர்ப்பது நல்லது. பேசிக்கொண்டே சாப்பிடும் பொழுது உணவோட காற்றும் உள்ளே செல்வதற்கு வாய்ப்புண்டு. இது செரிமானத்துல போய் அடைந்துவிடும். இது வாயு உற்பத்திக்கு காரணமாகலாம் என சொல்லப்படுது. அதுபோல வாயு உண்டு பண்ணக்கூடிய உணவுகளை தவிர்க்க வேண்டும் எனவும் சொல்லப்படுது. ஒரு சில வகை உணவு வகைகள் துர்நாற்றத்தை உண்டு பண்ணும். குறிப்பா பிராக்கோலி, முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், பீன்ஸ் வகைகள், முளைக்கட்டிய பயறு, சிவப்பு இறைச்சி போன்றவை நாற்றமான வாயு வெளியேற காரணமாக இருக்கலாம். வாயு பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் இவைகளை தவிர்ப்பது நல்லது. இஞ்சி மற்றும் புதினா சேர்த்த உணவுகளை அடிக்கடி உணவில் சேர்த்து வரும் பொழுது இந்த நாற்றத்துடன் கூடிய வாயு வெளியேறுவது தடுக்கப்படும். மேலும் இது உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. தொடர்ந்து உங்களுக்கு இப்படி வாயு துர்நாற்றத்துடன் வெளியேறத் தொடங்கினால் உடனடியாக மருத்துவரை சந்தித்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதும் முக்கியம் என சொல்கிறார்கள் ஆரோக்கிய வல்லுநர்கள்.